அந்த விஷயத்துல ரொம்பவே ஓவர். Daniel Balaji இறப்பின் பின்னணி அம்பலம். தமிழ், கன்னடம், தெலுங்கு மற்றும் மலையாள திரைப்படங்கள்ல மிகவும் சிறப்பா நடிச்சிட்டு வந்தவர் தான் பிரபலமான நடிகர் இந்த Daniel Balaji. வெறும் 48 வயதான இவர் 1975ஆம் ஆண்டு டிசம்பர் 2ஆம் தேதி சென்னையில பிறந்திருக்காரு. சின்ன வயது முதலில் இருந்தே இயக்குனராக வேண்டும் என்று இவர் மனதில் இருந்துள்ளது. அதனால் இவர் சென்னையில் உள்ள திரைப்பட நிறுவனத்தில் திரைப்பட தயாரிப்பு படிப்பினை படித்து முடித்திருக்கிறார். ஆனால் திரைப்பட உலகிற்கு வந்த தொடக்கத்தில் இவருக்கு இயக்குனராகும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. மேலும் சிக்கலிங்கையா என்னும் கன்னட திரைப்பட இயக்குனர் இவரின் மாமா ஆவார். அது மட்டுமின்றி தமிழில் பிரபலமான முரளி, அதர்வா போன்றவர்கள் இவரின் குடும்பத்தார்கள். என்னதான் பல பிரபலங்களின் சொந்தமாக இருந்தாலும் அந்த பிரபலங்களை எல்லாம் பயன்படுத்தாமல் தனது முயற்சியினால் கஷ்டப்பட்டு தனது திறமையை காட்டி மேலே வந்துள்ளார் Daniel Balaji. இதனைத் தொடர்ந்து 2003ஆம் ஆண்டு முதலில் ஏப்ரல் மாதத்தில் எனும் திரைப்படத்தில் அறிமுகமானார். அதன் பின் காதல் கொண்டேன், காக்க காக்க என தொடர்ந்து பல படங்களில் நடித்து வந்தார். மேலும் இவர் நடித்த வேட்டையாடு விளையாடு, பொல்லாதவன், சிறுத்தை மற்றும் பகவான் போன்ற திரைப்படங்களில் மூலம் அதிக வரவேற்பை பெற்றார். இந்த படங்களில் இவர் Villain கதாபாத்திரத்தில் நடித்திருந்தாலும் கூட இவரின் நடிப்பு மக்கள் அனைவருக்கும் பிடித்திருந்ததால் அதிகமாக ரசிகர்களை பெற்றிருந்தார். இவரின் நடிப்பு மிகவும் தனியாக இதுவரை யாரும் செய்திடாது போல் சிறப்பாக எனது நடிப்பை மக்களிடம் கொண்டு சேர்ப்பார். ஒரு Villain என்ற கதாபாத்திரம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அழகாக தன் நடிப்பின் மூலம் காட்டியவர். இப்படிப்பட்ட சிறப்பான நடிகர் தற்போது மாரடைப்பால் உயிரிழந்திருக்கிறார். இவருக்கு ஏற்பட்ட மாரடைப்பினால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அதன் பின் மருத்துவர்கள் அளித்த சிகிச்சையில் எந்தவித பலனும் இன்றி இவரின் உயிர் பிரிந்துள்ளது. முன்னதாக இவர் தனது தாயின் ஆசையை நிறைவேற்றும் வகையில் கோயில் ஒன்றை கட்டியுள்ளார். பல படங்களில் நடிப்பது மட்டுமின்றி சமீபத்தில் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு கோயிலை கட்டியிருக்கிறார். மேலும் அதனைத் தொடர்ந்து அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகத்தையும் நடத்தி முடித்திருக்கிறார். இந்த கோயிலை கட்ட ஆரம்பத்திலிருந்தே முக்கால்வாசி நேரம் அவர் வேலை நடக்கும் இடத்திலேயே தான் இருந்திருக்கிறார். மேலும் கட்டிட வேலைகளில் பாதி இவரும் எடுத்து நடத்தியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அவர் கூறுகையில், எனக்கும் கலைநயம் என்பது அதிகமாகவே இருக்கும். கலைகள் மீது எனக்கு மிகவும் ஆர்வம் அதிகம் என்றும் நெகிழ்ச்சியாக ஒரு பேட்டியில் தெரிவித்திருக்கிறார். இப்படி தனது முயற்சியினால் கோயிலை கட்டி முடித்து அதற்கு கும்பாபிஷேகமும் வைத்து திறந்து கொஞ்ச நாட்களிலேயே திடீரென மாரடைப்பால் இவர் இறந்துள்ளது சினிமா துறையில் உள்ள அனைவருக்கும் மிகவும் அதிர்ச்சியை அளித்திருக்கிறது. மேலும் இன்னும் எத்தனை நடிகர்கள் வந்தாலும் இவரை போன்று சிறப்பாக Villain கதாபாத்திரத்தில் நடிப்பதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள் என்று இவரின் ரசிகர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் மாரடைப்பு காரணமாக மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே இவர் இறந்துவிட்டதால் மருத்துவர்களால் கூட இவர் எப்படி உயிரிழந்தார் என்று கூற முடியவில்லை என்ற செய்திகளும் வெளியாகியிருக்கிறது. மேலும் இவருடைய கண்கள் தானம் செய்யப்பட்டுள்ளது என்று மருத்துவமனையிலிருந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தெரிய வந்துள்ளது. மேலும் இவருக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் இளமை காலத்தில் இருந்தே இருந்திருக்கிறது. இவ்வாறு புகைப்பிடிக்கும் பழக்கம் அதிகரித்ததனால் கூட இப்படி மாரடைப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்ற செய்திகள் வெளியாகி வருகிறது.